உதகை மறை மாவட்டம் காந்தல்ல இருக்கிற குருசடி திருத்தலம். இது தென்னகத்தின் கல்வாரி அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ நாம ooty ரயில் நிலையத்தில் இருக்கோம். இங்கிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. இப்போ நாம் அங்கே போகலாம்.
நாம இப்போ உதகை மறைமாவட்டம் காந்தல்ல அமைஞ்சிருக்கிற குருசடி மாநில திருத்தலத்துக்கு போயிட்டு இருக்கோம். ஆண்டவரோட அருள் நிறைஞ்சிருக்கிற இந்த திருத்தலமானது உதகை ரயில் நிலையத்திலிருந்தும் உதகை பேருந்து நிலையத்திலிருந்தும் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு.
இப்போ நாம் இங்கே குருசடி திருத்தலத்துக்கு வந்துட்டோம். இங்கே திருத்தல ஆலயத்துக்கு முன்னாடி பாறை மேலே அமைஞ்சிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுபட்ட சுரூபம் தான் இந்த பகுதிக்கு குருசடி அப்படின்ற பேர் வர்றதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு.
உதகை மறைமாவட்டம் காந்தல் பகுதியில் இயற்கை வளங்களுக்கு மத்தியில் அமைந்திருக்கிறது தென்னகத்தின் கல்வாரி என்றழைக்கப்படும் குருசடி மாநில திருத்தலம். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு உதகை மரியன்னை பங்குதளத்தின் கல்லறை தோட்டத்திற்காக அன்றைய பங்குத்தந்தை அருட்திரு கிரைசாக் அவர்களால் இந்த இடமானது வாங்கப்பட்டது. செடிகளாலும் முட்புதர்களாலும் சூழப்பட்டிருந்த இந்த பகுதியானது கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பதாம் ஆண்டு சீரமைக்கப்பட சுமார் பதிமூன்று அடிகள் உயரமுள்ள பாறையானது கண்டுபிடிக்கப்பட்டு அப்பாறையின் எதிர்புறத்தில் கல்லறை தோட்டம் அமைக்கப்பட்டது. இக்கல்லறைக்கு வருகை தருகின்ற இறை மக்கள் ஜெபிப்பதற்கு வசதியாக அருட்தந்தை கிரைசாக் அவர்களின் முயற்சியினால் ஆண்டவர் இயேசுவின் பாடுபட்ட திருசுரூபமானது பிரான்ஸ் நாட்டிலிருந்து எடுத்து வரப்பட்டு கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் அன்றைய கோவை மறைமாவட்ட ஆயர் மேதகு தூர்ணியர் அவர்களால் இப்பாறையின் மீது நிர்மாணிக்கப்பட்டது. இப்பகுதிக்கு வருகை தந்து ஜெபிக்கும் மக்களின் எண்ணிக்கை அதிகரிக்க கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு இத்திருச்சிலுவைக்கு அருகில் குகை கோவில் கட்டி எழுப்பப்பட்டு திருவழிபாடுகள் நடைபெற்றிருக்கிறது. நாளடைவில் இக்குகை கோவிலுக்கு வருகை தந்து ஜெபிக்கின்ற மக்களின் எண்ணிக்கை அதிகரிக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய பங்குத்தந்தை அருட்திரு மேத்யூ கொட்டாரம் அவர்களின் முயற்சியினால் ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டாம் ஆண்டு அன்றைய உதகை மறைமாவட்ட ஆயர் மேதகு அருள்தாஸ் ஜேம்ஸ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது.
இன்று எழிலார்ந்து காட்சியளிக்கும் இந்த புனிதமான ஆலயமானது முன்னாள் பங்குத்தந்தை அருட்திரு அலெக்சாண்டர் அவர்களின் முயற்சியினாலும் பங்கு மக்களின் ஒத்துழைப்பினாலும் கட்டி எழுப்பப்பட்டு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்து ஐந்தாம் நாள் உதகை மறைமாவட்ட ஆயர் மேதகு அமல்ராஜ் அமல்ராஜ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
இறை மாட்சிமை நிறைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்துக்கு நீலகிரி மாவட்ட மக்கள் மட்டுமில்லாம தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் அண்டை மாநிலங்களான கேரளா மற்றும் கர்நாடகாவிலிருந்தும் மக்கள் வந்து ஆண்டவருடைய அருளை நிறைவா பெற்று செல்றாங்க.
என் பேர் ராணி. நான் இந்து மதத்தை சேர்ந்தவ. நான் வாரம் வாரம் குருசடிக்கு வந்து ஆண்டவருக்கு வேண்டிக்கிட்டேன். என் பிள்ளைக்காக கல்யாணத்துக்கு காசு பணம் எதுவுமே இல்லாமல் பத்து ரூபாய் இல்லாமல் இருந்தேன். ஆண்டவர் எனக்கு ரொம்ப அற்புதம் பண்ணி கொடுத்தாரு. ஆண்டவர் கோடான கோடி நன்றி ஆண்டவரே. குருசடி தகப்பனுக்கு கோடான கோடி நன்றி.
குருசடி ஆண்டவரின் திருச்சிலுவை அமைந்திருக்கின்ற பாறைக்கு பின்னால் இந்த குகை கோவில் இருக்கிறது. இந்த கோவிலுக்குள்ளே புனித வியாகுல அன்னையின் சுரூபம், அடக்கம் செய்யப்பட்ட ஆண்டவரின் சுரூபம் மற்றும் உயிர்த்த ஆண்டவரின் சுரூபம் ஆகியவை வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுபட்டு மரித்த திருச்சிலுவையின் ஒரு சிறு பகுதியை உள்ளடக்கிய திருச்சிலுவை அருளிக்கம் இங்கு இருப்பது இந்த குகை கோவிலின் சிறப்பம்சமாகும்.
ஆண்டவர் சுமந்த திருசிலுவையிலிருந்து ஒரு சிறு பகுதியானது கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு இந்த ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டு அன்றைய பாப்பரசரின் இந்திய பிரதிநிதியான ஆயர் கியர்கேல்ஸ் அவர்களால் இந்த குகை கோவிலில் நிறுவப்பட்டது.
இந்த குருசடி திருத்தலத்தோட புனிதமான பகுதியில குருசடி ஆண்டவரின் அற்புத நீரூற்று அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பகுதியை சுத்தம் செய்யும் போது இந்த அற்புத நீரூற்றை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த நீரூற்றிலிருந்து சுரக்கக்கூடிய தண்ணீர் மக்களின் நோய்களை குணப்படுத்தக்கூடிய அருமருந்தா இருக்கு. அன்று ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் பலுகி பெருக செய்து ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, உடல் ஊனமுற்றவர்களையும் தொழு நோயாளிகளையும் குணப்படுத்திய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று தன்னை தேடி இந்த காந்தள் குருசடி திருத்தலத்திற்கு வரக்கூடிய மக்களை தனது அருளாலும் ஆசிர்வாதங்களாலும் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். நாமும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைத்து நமது தேவைகளை அவரிடம் எடுத்து சொல்லி நம்பிக்கையோடு மன்றாடுவோம்.